கவி நிலவு எஃப்எம் கேட்டுட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் என்னோட இனிய காலை வணக்கங்கள். நேற்றைய நாள் உங்க எல்லோருக்கும் ரொம்ப சிறப்பானதா அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். இன்றைய நாள் அதை விட சிறப்பா உங்க எல்லோருக்கும் அமையணும்னு அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். மார்கழி மாதத்தோட 15வது நாளான இன்று திருப்பாவை திருவெண்பாவையில உள்ள 15வது பாசுரங்களை நாம பார்க்கலாம். அதோட பொருளையும் கூடவே நாம சேர்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ திருப்பாவையில உள்ள 15வது பாசுரத்தை நான் பாடுறேன். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேமென் நங்கை மேற் போதருகின்றேன். வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயரிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார். வாங்க இப்போ இந்த பாசுரத்தோட பொருள் என்னன்னு நாம பார்க்கலாம். ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தோம். இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன் என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாய் இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடியே, நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்கள், எல்லோரும் வந்து விட்டார்களா என்கிறாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார், வலிமை பொருந்திய குவளையா பீடம் என்னும் யானையை அடித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாய கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள்.
ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள் ஆண்டாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது. நல்ல பாட்டு இல்லையா? நல்ல ஒரு நகைச்சுவை நயம் இருந்துச்சு. வாங்க இப்போ திருவெண்பாவையில உள்ள 15வது பதிகத்தை நாம பார்க்கலாம். ஓரொரு கால் எம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தங்களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையற்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்கள் வாவுருவ பூன்முலையேர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். வாங்க இப்போ இந்த பதிகத்தோட பொருள் என்னன்னு நாம பார்க்கலாம். அழகிய மார்பகச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தார தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணில் இருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளை போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாழ்பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம் அப்படிங்கிறது தாங்க இந்த பதிகத்தோட பொருள். சரி மக்களே, இன்னைக்கு டிசம்பர் 30ஆம் தேதி ரமண மகரிஷி அவர்களோட பிறந்த நாள். இத நான் நேத்தே சொல்லியிருந்தேன். அவரை பத்தி நேற்றே நான் பேசியும் இருந்தேன். சரி, இன்னைக்கு தான் அவரோட பிறந்த நாள். அப்ப இன்னைக்கு தானே நான் அவரை பத்தி பேசியிருக்கணும். நான் ஏன் நேற்று அவரை பத்தி பேசினேன்? அப்போ இன்னைக்கு நான் யார பத்தி பேச போறேன்? அதோட சிறப்பு என்னவா இருக்கும், என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க சிந்திச்சுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துல அதற்கான பதில நான் உங்ககிட்ட சொல்றேன்.
அன்பு சொந்தங்களே, இதோ அழகான வரிகள்ல திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களையும் விளக்கங்களையும் கூறினார் நமது பிரசன்னா. பிரசன்னா கடலூர் சச்சு இணைந்து வழங்கும் பக்தி பாமாலை நிகழ்ச்சியின் அடுத்ததாக பிரசன்னா என்ன தகவல் சொல்றாங்க?
வாங்க இப்போ நாம நம்ம நிகழ்ச்சியோட அடுத்த பகுதிக்கு போலாம். இந்து மதத்தில் பல தெய்வ வழிபாடுகள் இருப்பினும் சிவன், விஷ்ணு, அம்பாள் வரிசையில் பல ஆலயங்களை கொண்டவராக ஆஞ்சநேயர் திகழ்கிறார். மற்ற எந்த தெய்வங்களுக்கும் இல்லாத சிறப்பு ஹனுமனுக்கு உண்டு. இறைவனின் பக்தனான ஒருவரையும் அதிகமான மக்கள் பக்தியுடன் வழிபடுகிறார்கள். ஆலயங்கள் அமைத்திருக்கிறார்கள். அதுவும் ராமரின் அருளை பெற இவரையே வணங்க வேண்டும் என்பது போன்றவையே இவரை தனிச்சிறப்புடன் காட்டுகிறது. ஹனுமனின் அவதாரம் மும்மூர்த்திகளில் முதன்மையானவரான சிவபெருமானுடனும் பல அவதாரங்கள் எடுத்த விஷ்ணுவுடனும் சம்பந்தப்பட்டுள்ளது. அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது எழுந்த ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமானின் விஸ்வரூப தரிசனம் நிகழ்ந்த அதே வேளையில் மகாவிஷ்ணுவின் கூர்ம அவதாரமும் நிகழ்ந்தது. பூமிக்கடியில் அசுரர்களால் மறைத்து வைக்கப்பட்ட 4 வேதங்களையும் மீட்கும் பொருட்டு நிகழ்ந்த இந்த கூர்ம அவதாரத்தில் பூமியை தோண்டியபடி வேகமாக செல்ல திடீரென்று தட்டுப்பட்ட சிவபெருமானின் பாதங்களை தொட்டு மீண்டது விஷ்ணுவின் கரங்கள். உடனே சிவபெருமான் தன் விஸ்வரூபத்தை சுருக்கி, நாம் இருவருமே தெய்வ நிலையில் இருக்கிறோம், அப்படி இருக்க உன் கரங்கள் என் பாதங்களை ஸ்பரிசம் செய்வதா? அறியாமல் செய்தது என்றாலும் முறையானதல்ல. இதற்கு நானும் ஏதேனும் உனக்கு உபகாரமாக இருக்க வழி செய்ய வேண்டும் என்றார். சிவபெருமானின் கோரிக்கையை தட்ட முடியாத நாராயணன், என் அவதாரங்களுள் மிக பெருமை வாய்ந்த ராமாவதாரத்தின் போது எதிரிகளை வெல்ல அசகாய பலம் படைத்த வீரனாய் எனக்கு தாங்கள் உதவ வேண்டும் ஈஸ்வரனே என்றார். அந்த ஒப்பந்தத்தின்படிதான் சிவனை நினைத்து காற்றை மட்டும் சுவாசித்து கடுந்தவம் புரிந்த அஞ்சனைக்கு வாயுவின் அருளால் சிவசக்தி அம்சம் கொண்ட கனி கிடைத்தது. அதை உண்ட அஞ்சனை சிவனின் சக்தியை கொண்ட பராக்கிரமசாலியான ஆஞ்சநேயர் பிறந்தார் என்கிறது புராணம்.
ஹனுமன் அவதரித்தது மார்கழி மாதம் அமாவாசை தினத்தில் என்பதால் அந்த நாள் ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் விரதம் இருந்து ஹனுமனுக்கு விருப்பமான ராம நாமத்தை ஜெபித்துவிட்டு அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது சிறப்பு தரும். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். இந்த ஹனுமன் காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்து ஹனுமனை வழிபடுபவர்கள் வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவார்கள். ஆமாங்க, இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, அதாவது மார்கழி அமாவாசை தினம். இந்த ஹனுமனை பற்றிய சிறப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதற்கப்புறம் நான் ஒரு ஹனுமன் பாடலை உங்களுக்காக பாடலான்னு இருக்கேன். அதையும் நீங்க கேட்டு ரசிங்க. வாங்க, இப்போ அந்த ஹனுமனோட பாடலை நாம கேட்கலாம். பிரபு ராமச்சந்திர கே தூதா ஹனுமந்தா ஆஞ்சநேயா, பிரபு ராமச்சந்திர கே தூதா ஹனுமந்தா ஆஞ்சநேயா, ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா ஆஞ்சநேயா, ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா ஆஞ்சநேயா, பலபீமா ஆஞ்சநேயா, பலபீமா ஆஞ்சநேயா, பிரபு ராமச்சந்திர கே தூதா ஹனுமந்தா ஆஞ்சநேயா, பிரபு ராமச்சந்திர கே தூதா ஹனுமந்தா ஆஞ்சநேயா, ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா ஆஞ்சநேயா, ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா ஆஞ்சநேயா, பலபீமா ஆஞ்சநேயா, பலபீமா ஆஞ்சநேயா, பலபீமா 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 ஆஞ்சநேயா, பலபீமா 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 ஆஞ்சநேயா, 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 பிரபு ராமச்சந்திர கே தூதா ஹனுமந்தா ஆஞ்சநேயா, பிரபு ராமச்சந்திர கே தூதா ஹனுமந்தா ஆஞ்சநேயா, ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா ஆஞ்சநேயா, ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா ஆஞ்சநேயா, பலபீமா ஆஞ்சநேயா, பலபீமா ஆஞ்சநேயா. ஜெய ஹோ ஜெய ஹோ ஜெய ஹோ ஆஞ்சநேயா, ஜெய ஹோ ஜெய ஹோ ஜெய ஹோ ஆஞ்சநேயா, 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 ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயா. இந்த ஹனுமன் பாடல் உங்க எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த நாள் இனிய நாளா உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லோருக்கும் அமையணும்னு அந்த இறைவனை வேண்டி இந்த நிகழ்ச்சியிலிருந்து இப்போ விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி பிரசன்னா. நன்றி, வணக்கம்.